அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களம் 2024 ஆல்மோஸ்ட் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது என்றே சொல்லலாம். இன்னும் 2 கட்ட தேர்தல்களே பாக்கி. சுமார் 90 இடங்கள், 95 இடங்களில் தான் பாக்கி இருக்கிறது. மற்ற இடங்களில் எல்லா இடங்களிலுமே தேர்தல் முடிந்து விட்டது. 440 இடங்களுக்கு தேர்தல் முடிந்து விட்டது. அடுத்து யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஒரு டைட்டான ரேஸ் அப்படின்னும் பொழுது இந்த 100 இடங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பாஜக இந்த தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. பிரதமருடைய பேச்சுக்களும் எந்த விதமான தாக்கத்தையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தவில்லை. மீண்டும் மீண்டும் அவர் இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம் என்று இந்த டாப்பிக்கையே சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்காரே தவிர என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம், இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்ய இருக்கிறார்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்பது பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம், அந்த மகாலட்சுமி கேரண்டி என்று காங்கிரஸ் சொன்ன அந்த 1 லட்சம் ரூபாய் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு 1 லட்சம் ரூபாய் என்று சொல்லக்கூடிய அந்த கேரண்டி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் பாஜகவால் சிதைக்க முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய சரிவை பாஜக சந்திக்கும் என்று அங்கு இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள், நடுநிலையாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பீகார்லையும் அதே போல ஒரு சரிவு ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மற்றும் அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய அந்த கூட்டணி யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாஜகவிற்கு அங்கே கேக்வாக் கிடையாது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இன்னும் 10-15 நாட்களிலே நமக்கு தெரிந்துவிடும் என்ன தொகுதியிலே யார் ஜெயிக்கப் போகிறார்கள் என்று. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பிரச்சார வீச்சு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொளியில பிரதமரே ஒத்துக்கொண்டிருக்கிறார், ஊழலுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்று. அப்புறம் ஏன் இன்னும் எங்களை சிறையில வைத்திருக்கிறீர்கள்? மணிஷ் சிசோடியாவை ஏன் சிறையில் வச்சிருக்கீங்க? அவங்கள ஜாமீனில் விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அந்த ஒரு லாஜிக்கலாக சொல்லி ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் என்ன சொல்றாருன்னா, எந்த விதமான ஆதாரமும் இல்லை, ஏன்னா அவர் மிக பலே திருடன் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதை அப்படியே புரட்டி போட்டிருக்கிறார் திரு அரவிந்த் கெஜ்ரிவால். நாளை எல்லா இடங்களிலுமே 6ஆம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. டெல்லியில் முக்கியமாக நடக்க இருக்கிறது. டெல்லியில் பாஜகவிற்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்கும் என்று எல்லோரும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்னெல்லாமோ கருத்துக்களை சொல்கிறாங்க. யமுனால வரக்கூடிய தண்ணியை குறைத்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அப்போது திரு அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி வரும், அவர் மேலே ஒரு அதிருப்தி ஏற்படும் அதை வைத்துக்கொண்டு ஓட்டுகளை அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக கன்னையா குமார் ஒரு ஃபயர் பிராண்ட் லீடர் என்று சொல்லப்படக்கூடியவர் காங்கிரஸ்ல இருந்து போட்டி போடுறாரு. அவர் அந்த டெல்லி தேர்தலில் நாளை அவர் களம் காணுகிறார். மனோஜ் திவாரி என்பவருக்கு எதிராக களம் காணுகிறார். இது எல்லாம் வந்து ஒரு கன்னையாகுமாருடைய அந்த அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் டெல்லியுடைய தேர்தல் களத்தை சூடுபடுத்தி இருக்கிறது. இன்றைக்கு வந்து திருமதி சோனியா காந்தி அவர்களும் வந்து ஒரு அருமையான காணொலியை வெளியிட்டிருக்காங்க. எல்லோரும் சென்று வாக்களிக்க வேண்டும், எதிர்கால இந்தியாவை மனதில் வைத்துக்கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். வழக்கம் போல பிரதமரோ இதுவரை எப்படி சம்பந்தமே இல்லாமல் பேசி கொண்டிருந்தாரோ அதே போல சம்பந்தமே இல்லாமல் பேசி கொண்டிருக்கிறார். இப்போ வந்து ஹாட்டஸ்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு தேவ தூதன்னு சொல்லியிருக்காரு. I am not born on a biological process என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியல. கடவுள் வந்து அவரை வந்து இப்படிப்பட்ட பணிகளை செய்வதற்காக அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படின்னு சில பாஜகவினர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த 10 வருடங்களில் எப்படிப்பட்ட விஷயங்களை அவர் செய்திருக்கிறார் என்பது தெரியும். உடனே அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. மோடி அவர்கள் நான் தேவதூதன் அப்படின்றாரு, பெரியார் வந்து கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்னார், இப்பொழுது ஏன் சொன்னார் என்று புரிந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆ ராசா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுவும் சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இப்போ பாஜக என்னென்னா, இந்த 2 கட்ட தேர்தல்களில் எப்படியாவது கொஞ்சம், ஏன்னா இது வரைக்கும் இந்த 5 கட்ட தேர்தலில் வந்து எல்லோரும் என்ன சொல்லி கொண்டிருந்தார்கள் அப்படின்னா, பாஜக வந்து பின்னடைவை சந்திக்கிறது, இந்தியா கூட்டணி உறுதியாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பெர்செப்ஷனை பீட் பண்ணணுன்றதுக்காக எல்லாரையும் வச்சு ஆளால் ஒருத்தர் ஒருத்தரை வச்சு பேசிட்டு இருந்தாங்க. முதல்ல CSDSஐ சேர்ந்த சஞ்சய் அப்படின்றவரை வச்சு, லோக்நிதி அப்படின்ற அந்த ஆய்வு நிறுவனத்தை வச்சு பாஜக இவ்வளோ ஜெயிக்கும் அவ்வளோ ஜெயிக்கும்னாரு. கடைசியில் அவரும் பல்ட்டி அடிச்சிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, பாஜகவுக்கு நெருக்கடியாகத்தான் இருக்கிறது, மெஜாரிட்டி எடுப்பார்களா என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து களத்தில் இறக்கி அவர் வந்து பாஜக 50 சீட்டுகளை வந்து நார்த் இந்தியாவில் தோத்துரும், ஆனால் அதை வந்து சவுத் இந்தியாவிலேருந்தும் ஈஸ்ட் இந்தியாவிலேருந்தும் வாங்கிக்கும் எடுத்துக்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரிசாவை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அகெயின் ஒரிசாலையும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அங்கே இருக்கக்கூடிய சம்பித் பாத்ரா அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாரு, மோடி ஆண்டவர் ஜெகநாதரே வந்து மோடியுடைய பக்தர் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. அப்புறம் அது வந்து வாய் தவறி பேசிட்டேன் அப்படின்னாரு. அது அங்கே ஒரிசாவுடைய தேர்தல் களத்தை ஒரு கலங்கடித்திருக்கிறது. பாஜகவால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது. நவீன் பட்நாயக் அவர்களும் வந்து ஒரு அதிரடியாக இறங்கி பாஜகவிற்கு எதிராக ஆக்ரோஷமான அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக அங்கே VK Pandian தான் அரசியல் வாரிசு என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த IAS அதிகாரி, அவரும் மிக சிறப்பான முறையில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். ஸோ இவர்களால் இந்த ஈஸ்டர்ன் பெல்ட்டும் சதர்ன் பெல்ட்டிலிருந்து 50 சீட்டுகளை எக்ஸ்ட்ரா பெற முடியுமா என்றால் வாய்ப்பு இல்லை என்று தோன்றுகிறது. ஸோ பாஜகவுடைய முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. ஜூன் 4 ஒரு நல்ல செய்தி வரும். நன்றி, வணக்கம்.